அன்பார்ந்த மாணவர்களே, உங்களை Aswath Academy YouTube சேனலுக்கு வந்து அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய சம் வந்து Example two point twenty three, பின்வரும் தொடர் வரிசைகள் கூட்டு தொடர் வரிசையா இல்லையா என சோதிக்க. இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரா சம் வந்து x plus two, two x plus three, three x plus four, two four eight sixteen. Third வந்து three root two, five root two, seven root two, nine root two. ஓகேம்மா, இந்த ப்ராப்ளத்தில் ஃபஸ்ட்டு என்னென்னா என்னென்னா x plus two x plus two two x plus three three x plus four. இப்போ இது வந்து கூட்டு தொடர் வரிசையா அப்படின்னு கேட்க, அப்போ இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கணும். ஏ அதுக்கப்புறம் இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கணும். அந்த ரெண்டு டிஃப்ரென்ஸும் சேமாக இருந்தால் அது வந்து கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதை வந்து ஏ ஒன் ஒன்று எடுத்துக்கோங்க, இதை வந்து ஏ டூ, இது வந்து என்னதுமா ஏ த்ரீன்னு எடுத்துக்கணும். இப்போ இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னது? A two minus A one equal to two x plus three minus x plus two. So that is equal to two x plus three minus x minus two. So that is equal to x plus one. ஓகேவாம்மா? இப்போ இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து x plus one. Then next A three minus A three A three minus A two that is equal to A three வந்து என்னதுமா three x three x plus four minus three x plus A two வந்து two x two x two x plus three. So that is equal to three x plus four minus two x minus three. So that is equal to x plus one. So that is A three minus A two. இப்போ என்ன செய்யணும், அந்த கூட்டுத்தொடர் வரிசையை பாருங்கள். X plus one, then next two x plus three, then next three x plus four. இந்த ரெண்டுக்குண்டான டிஃப்ரென்ஸ் என்னதுமா எக்ஸ் ப்ளஸ் ஒன். இந்த ரெண்டுக்குண்டான டிஃப்ரென்ஸ் என்னது எக்ஸ் ப்ளஸ் ஒன். அப்போ இது வந்து ஒரு கூட்டு தொடர் வரிசை. ஸோ the problem some வந்து ஒரு கூட்டு தொடர் ஒரு கூட்டு தொடர் வரிசை. ஓகேம்மா? Then next second sum போடுவோமா? செகண்ட் சம் என்ன கேட்டிருக்கோம்? Two Two four eight sixteen. ஓகேம்மா, two four eight sixteen. So அப்போது என்ன செய்யலாம்? ஏ ஒன் வந்து டூ, ஏ டூ வந்து என்னது ஃபோர், ஏ த்ரீ வந்து எயிட், ஏ ஃபோர் வந்து என்னது சிக்ஸ்டீன். ஸோ இப்போ A two minus A one equal, இந்த ரெண்டுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் என்னதுமா? A two minus A one வந்து two. So this A three minus A two அது வந்து eight minus four that is equal to four. ஓகேம்மா, then next இந்த ரெண்டுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் என்னம்மா? That is A four minus A three, the A four வந்து sixteen minus eight that is equal to eight. பாருங்கள் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், இங்கே டூ இருக்குது, டூ ஃபோர் எயிட். இப்போ பாருங்கள் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், டூ இந்த சீரீஸ் எழுதுகிறோமா, டூ ஃபோர், இங்கே பாருங்கள் முதல்ல இந்த சீரீஸ் எழுதுவோம், டூ ஃபோர் எயிட் சிக்ஸ்டீன். இப்போ டூக்கும் ஃபோர்க்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து என்னது? டூ. எயிட்டுக்கும் ஃபோர்க்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து என்னது? ஃபோர். சிக்ஸ்டீனுக்கும் எயிட்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து என்னது? எயிட். அப்போது இந்த டிஃப்ரென்ஸ்லாம் பாருங்கள், இந்த டூ ஃபோர்லாம் சமமாக இல்லை. அப்போது இது வந்து இதெல்லாம் என்னது பாருங்கம்மா, ஏ டூ ஏ ஒன் இந்த இது வந்து not equal to, அப்படி தானே? இது A two A two A two minus A one பாருங்கள் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், A two minus A one equal to two, then A not equal to A three minus A two. பார்த்தீங்களாம்மா இந்த டிஃப்ரென்ஸ்லாம் சே போன ப்ராப்ளத்தில் பாருங்கள், x plus one x plus one எனது சேமாக இருக்குது, அப்படி தானேம்மா? அந்த டிஃப்ரென்ஸ் வந்து சேமாக தானேங்க. A two minus A one equal to A three minus A two first சம்மில் பார்த்தீங்களா டிஃப்ரென்ஸ் வந்து சேமாக இருக்குது. ஆனால் இந்த செகண்ட் சம் ப்ராப்ளத்தில் பாருங்கம்மா, டூ ஃபோர் எயிட்டுன்னு சொல்லி அந்த டிஃப்ரென்ஸ் வந்து சேமே இல்லை. பாருங்கள், A two minus A one not equal to A three minus A two, அப்படி தானேம்மா? A four minus A three not equal to A three minus A two. ஓகேம்மா, இதெல்லாம் என்னது? இதெல்லாம் இந்த டிஃப்ரென்ஸ்லாம் சமமாக இல்லை. இதெல்லாம் என்னது? அந்த டிஃப்ரென்ஸ் சமமாக இல்லை. அப்போ செகண்ட் ப்ராப்ளம் வந்து என்னது? ஒரு கூட்டுத்தொடர், ஒரு கூட்டு ஒரு கூட்டுத்தொடர் வரிசை அல்ல. ஓகேவாம்மா, இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். Then next third problem என்னதுமா? Three root two five root two seven root two nine three five seven nine. ஓகேவாம்மா, பார்ப்போம் தேர்டு ப்ராப்ளத்தை பார்ப்போம்.
Three root two, five root two, seven root two, nine root two. So A one வந்து எடு three root two, A two வந்து five root two. So then next A three வந்து seven root two, A four வந்து நைன் ரூட் டூ. ஓகேம்மா? இப்போ இந்த ரெண்டுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் பார்ப்போமா? இந்த ரெண்டுக்குண்டான difference A two minus A one equal to five root two minus three root two. So that is equal to two root two. ஓகேவாம்மா? Then next A three minus A two equal to seven root two minus five root two, that is equal to root two. அம்மா, இதெல்லாம் நம்ம A one, A two, A three, A four அப்படி. ஓகேவாம்மா? இப்போ பாருங்கள், சேமாக இருக்குது, அப்படி தானம்மா? A two minus A one, இந்த இதுலேருந்து இதை கழிக்க சமயம் two root two, seven root two minus five root two, that is two root two. ஓகேவாம்மா? Then next A four minus A three, so nine root two minus seven root two, that is equal to two root two. பாருங்கள், எல்லா டிஃப்ரென்ஸும் என்னது சேமாக இருக்குது. அப்போ இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசை, அப்படி தானம்மா? இப்போ பாருங்கள் நல்லா, three root two, five root two, seven root two, nine root two. So that is A one. இது வந்து ஏ, இது ஏ ஒன், இது ஏ டூ, இது ஏ த்ரீ, ஏ ஃபோர். ஓகேம்மா? இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து டூ ரூட் டூ, இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் டூ ரூட் டூ, இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் டூ ரூட் டூ. பார்த்தீங்களா, எல்லாம் சேமாக இருக்கா? அப்போ இது வந்து ஒரு பாருங்கண்ணா, A two minus A one, A three minus A two, A four minus A three எல்லாமே என்னது டூ ரூட் டூ. அப்போது ப்ராப்ளம் த்ரீ வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசை, ஒரு கூட்டு தொடர் வரிசை. ஓகேம்மா? எல்லாம் இந்த ப்ராப்ளத்துலலாம் நீங்கள் ஒன் டைம் டூ டைம் என்ன செய்யணும், ஓட விட்டு படிக்கணும். ஓகேம்மா? அதாவது அந்த டிஃப்ரென்ஸ்லாம் என்ன செய்யணும், சமமாக இருக்கணும். X plus one, X plus one. பார்த்தீங்களாம்மா? இங்கே two root two, two root இதெல்லாம் எனது சமமாக இருக்குது. அப்போ கூட்டுத்தொடர் வரிசை. ஆனால் செகண்ட் சம்மில் பாருங்கள், இந்த தொடர் வரிசை பாருங்கள். செகண்ட் சம்மில் என்னது அந்த தொடர் வரிசை இருக்கு இல்லையா, டூ ஃபோர் எயிட், இதெல்லாம் சமமாக இல்லை, not equal to. அப்போ செகண்ட் சம் மட்டும் தொடர் வரிசை அல்ல.
ஓகேம்மா? இந்த மேக்ஸ் ப்ராப்ளத்துலலாம் ஒன் டைம் டூ டைம் ஓட விட்டு படிங்கம்மா. நம்ம Maths-Aaswath-Academy சேனலில் ninth sum, tenth sum, plus one sum, plus two sum எல்லாம் போட்டிருக்கோமா. நீங்கள் அங்கே போய் பார்த்து எல்லாம் படிச்சுக்கோங்க. ஓகேவாம்மா? டென்த்து கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ப்ராப்ளத்தை நல்லா படிங்க. ஓகேவாம்மா? டென்த்து முடிச்சோட ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போச்சுமா, இந்த நம்ம Maths-Aaswath-Academy சேனல்லையே என்ன செய்யுங்க, எல்லா ப்ராப்ளத்தையும் படிங்க. ஓகேவாம்மா? Thank you student.